வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தஞ்சாவூர் மதர் தெரேசா பவுண்டேஷன் சார்பில் உலக ஆதரவற்ற பெண்கள் தினத்தை முன்னிட்டு கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற கல்வியாளர் புனிதா கணேசன் நாட்டுப்புற பாடல்களை பாடி பெண்களுக்கு நம்பிக்கை ஊட்டினார். ஆதரவற்ற பெண்களின் குடும்பத்தில் படிக்கும் 47 மாணவ மாணவிகளுக்கு 5 லட்சம் ரூபாய் மதிப்பில் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது.
மாலையிட்டு வருத்தங்களை சொல்ல வந்தேன். சின்ன கோடிகாலா திருகொடிக்கே வெத்தலையா, சின்ன கோடிகாலா சிறுகொடிக்கே வெத்தலையா, சின்ன வயசுலயே மாலையிட்டு சேரமங்களை சொல்ல வந்தேன். நான் பிடிக்காத அவரைக்காய நான் உரிச்சேன், இன்று நான் பிடிக்காத பீக்கங்காய தோலுரிச்சேன். கருப்பு நெருப்பு பட்டி காசடைக்கும் ரெண்டு பட்டி, காசடைக்கும் நேரமெல்லாம் கஷ்டங்களை சொல்ல வந்தேன். சிவப்பு நெருப்பு பட்டி சிசடைக்கும் ரெண்டு பட்டி, சிசடைக்கும் நேரமெல்லாம் சிரமங்களை சொல்ல வந்தேன். கடுக நாருரிச்சி நான் கண்ணகிய வாழ்ந்து வரேன். இப்ப கஷ்டங்களை சொல்லிக்கிட்டு கண்ணகிய வாழுறண்டி.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக வேட்பாளர் அன்புமணியை ஆதரித்து அக்கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் பிரச்சாரம் செய்தார்.
இன்று சட்டமன்றத்தில் முதலமைச்சர் சொல்கின்றார், நாங்கள் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம் என்று சொல்கின்ற முதலமைச்சர் அவர்களே, கடந்த காலத்தில் நீங்கள் சொன்ன வாக்குறுதி எல்லாம் என்னாச்சு? உங்கள் சத்தியம் என்னாச்சு? இந்த மக்களை எவ்வளவு காலமாக நீங்கள் ஏமாற்றுவீர்கள்? இதுதான் சமூக நீதியா? வெட்கக்கேடு. இது சமூக நீதியா? ஒன்று முதலமைச்சர் ஒன்றை சொல்கிறார், அவருடைய அமைச்சர் மற்றொன்று சொல்கிறார். இதுல யார் உண்மை யார் பொய் சொல்றாங்க தெரியல. முதலமைச்சர் சொல்றாரு, மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்புல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பிறகுதான் எங்களால வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியும்னு முதலமைச்சர் சொல்றார். ஏன்னா தரவுகள் இல்ல, டேட்டா இல்லைன்னு முதலமைச்சர் சொல்றார். ஆனால் இன்றைக்கு அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எங்க கிட்ட தரவுகள் இருக்கு, எங்க கிட்ட டேட்டா இருக்கு.
கொஞ்சம் அமைதியா இருங்க. எங்க கிட்ட டேட்டா இருக்கு, தரவுகள் இருக்கு. அந்த டேட்டா படி, அந்த தரவுகள் படி வன்னியர்களுக்கு 10.5க்கு மேல், இந்த 20 விழுக்காட்டில் 10.5 விழுக்காட்டிற்கு மேல் இடம் பெறுகிறார்கள் என்று அமைச்சர் சட்டமன்றத்தில் சொல்றார். அப்படிப்பட்ட கலைஞருக்கு இன்று சென்னை மரீனா கடற்கரையில அண்ணா சமாதி அருகிலே அடக்கம் செய்த முழு காரணம் யாரு தெரியல? எங்க மருத்துவர் ஐயா, பாட்டாளி மக்கள் கட்சியா, இந்த சமுதாயா? மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அந்த வழக்குல இருந்து நாங்க திரும்ப பெறலன்னா இன்னைக்கு வேற எங்கேயாவது அடக்கம் பண்ணிருப்பாங்க கலைஞர் அவர்களை.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை அரசு மருத்துவமனை முன்பு கருணைக்கரங்கள் அறக்கட்டளை சார்பாக தினமும் காலை 8 மணிக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டு வருகிறது. அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுபவர்கள், அவர்களை உடனிருந்து பார்த்துக் கொள்பவர்கள் ஆகியோருக்கு தினமும் காலை இட்லி சாம்பாருடன் சுவையான சுகாதாரமான தரமான சிற்றுண்டி வழங்கப்பட்டு வருகிறது. இதன் 300வது நாளையொட்டி நூற்றுக்கணக்கானோருக்கு இன்று காலை டிஃபன், ரஸ்க் பாக்கெட் மற்றும் வாட்டர் பாட்டில் தர்மம் வழங்கப்பட்டது. ஏழைகளின் பசியை போக்கும் இந்த இறைச்சேவை 100,000 ஆண்டுகள் கடந்தும் தொடரும் என நிர்வாகிகள் நம்பிக்கை தெரிவித்தனர்.
அன்பும் கருணையும் நிறைந்த அகிலம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து உயிர்களுக்கும் எங்களின் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கருணை கரங்கள் என்ற பெயரில் கருணை கரங்கள் அறக்கட்டளை என்ற நிறுவனத்தின் சார்பாக கிட்டத்தட்ட 300 நாட்களை இன்று 300 நாட்களை கடந்து 301வது நாளில் அடியெடுத்து வைக்கும் சூழலில் இன்று நாங்கள் இந்த அன்னதர்ம பணியில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 300 நாட்கள் உடுமலை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் முதியவர்களுக்கும் உடனிருப்பவர்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் அவர்களை உடனிருந்து பார்த்துக் கொள்பவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் என தினசரி நூற்றுக்கணக்கான மக்களுக்கு காலை 8 மணிக்கு இங்கு அன்னதர்மம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முழுக்க முழுக்க சிகிச்சை பெறுபவர்களுக்கும் அவர்களை உடனிருந்து பார்த்துக் கொள்ளும் அந்த உடன் இருப்பவர்களுக்கும் கண்ணும் கருத்துமாக கருணையோடும் அன்போடும் இந்த அன்னம் அன்பும் அன்னமும் என்பதன் அடிப்படையில் பரிமாறப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதனோடு இணைந்து வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை உழவர் சந்தையில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் விவசாயிகள், சிறு வியாபாரிகள், அங்கு காய்கறிகள் வாங்க வரும் பொதுமக்கள் என அங்கு ஒரு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை அன்று அமுத கஞ்சி சிறப்பாக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எண்ணற்ற சேவைகளை இறைவனும் இறை உணர்வு கொண்ட மக்களுமாகிய நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவரின் ஆதரவால் இன்னும் ஆயிரம் ஆயிரம் நாட்களை கடந்து இன்னும் சிறப்பாக இந்த அன்னதர்ம பணியை மென்மேலும் நாங்கள் எடுத்து நடத்துவதற்கு அனைவரின் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் விரும்புகிறோம்.
சுருக்குமடி மற்றும் இரட்டை மடி வலைகளை பயன்படுத்தி மீன்பிடிப்பதால் கடல் வளம் அழிந்து வருகிறது. அதிவேக என்ஜின் பொருத்திய விசை படகுகளை பயன்படுத்த தடை விதிக்க வலியுறுத்தி மீனவர்கள் பல கட்டங்களாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை தரங்கம்பாடி மீனவர்கள் தலைமையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் தரங்கம்பாடி ரோட்டில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மீன்வள இணை இயக்குநர் தலைமையில் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி மறியலை கைவிட செய்தனர். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயாவுக்கு ஆதரவாக பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்றார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவிற்கு யார் காரணம் என செய்தியாளர்கள் கேள்விக்கு சீமான் பதிலளித்தார்.
உளவுத்துறை இருக்குது, கியூ பிரான்ச் இருக்குது, நீங்க சொல்ற சிபிசிஐடி சோகால் இருக்குது, அதுக்கப்புறம் விஜிலன்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் அங்கே உங்க உள்ளூர்ல கவுன்சிலர் இருக்கிறாரு, அப்புறம் எம்எல்ஏ இருக்கிறாரு, உங்க மட்ட செயலர் இருக்காரு, மாவட்ட செயலர் இருக்காரு. நீங்க எல்லாம் இந்த ஊர் சார்ந்த நிருபர்கள் இருக்கிறீங்க. உங்க யாருக்குமே தெரியாதா இங்க சாராயம் காய்ச்சி விற்கப்படுதுன்னு? சொல்லுங்க. நீங்க தெரியாம நடந்ததுன்னு எப்படி சொல்லுவீங்க? நீங்க அரசு தன் தவறை மறைக்க லஞ்சம் கொடுக்குது. உங்களுக்கு தெரியாம நீங்க உங்க தொகுதியில சாராயம் காய்ச்சுன்னா நீ எதுக்கு எம்எல்ஏ இருக்க, எதுக்கு இருக்க? அந்த பொட்டலத்தை நீ ஒண்ணு வாங்கி குடிச்சிட்டு படு, உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு இருக்க நீ? எதுக்கு இருக்க நீ சொல்லு, எதுக்கு எம்எல்ஏ இருக்க? இந்த கண்ணுக்குட்டிங்கிற மாரியப்பன் தான் மாறியாச்சா கோவிந்தராஜ் காய்ச்சிட்டான்னு நீங்க நம்புறீங்களா? இவ்வளவு பெரிய அதிகாரம், இவ்வளவு பெரிய கட்டமைப்பு, இவ்வளவு பெரிய இது. எங்க ஒரு மாவட்ட ஆட்சியரையும் ஒரு எஸ்பி காவல்துறை அதிகாரியை நீக்கிட்டா அவங்க ரெண்டு பேருமா ஊழல் போட்டாங்க, அவங்களா பொட்டலம் போட்டாங்க, அவங்களா வித்தாங்க. இரண்டு பேரையும் பணியிட நீக்கம் செஞ்சு ஒருத்தரை பணிமாற்றம் செஞ்சுட்டா அதோட முடிஞ்சிருதா? இந்த வேலையை எத்தனை நாளைக்கு செய்வீங்க? ஒரு சிந்திக்க தெரிஞ்ச ஒரு எழுச்சி மிகுந்த இளைஞர் கூட்டம் வந்துருச்சுனாவது இன்னும் அதையாவது கவனிங்க. உதயசூரியனுக்கு வசந்த் கார்த்திக்கும் தெரியாம சாராயம் காய்ச்சிட்டான் அவன், அந்த கண்ணுக்குட்டி, இந்த கோவிந்தராஜ்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக பலத்த மழை மற்றும் காற்று வீசி வருகிறது. இதனால் சதுப்பு நிலங்கள் மற்றும் நீரோடைகளில் தண்ணீர் வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. அத்திக்குண்ணா அருகே செட்டிவயல் என்ற இடத்தில் விவசாயி சதானந்தன் என்பவர் குத்தகை நிலத்தில் நேந்திரன் வாழை விவசாயம் செய்திருந்தார். திங்கள் இரவு முதல் காற்றுடன் மழை பெய்த நிலையில் இன்று காலை அவர் தோட்டத்தில் 2000த்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் வாழை குலையுடன் சாய்ந்தது. விவசாயி சதானந்தத்திற்கு 5 லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டது. தோட்டக்கலை மற்றும் வருவாய் அலுவலர்கள் ஆய்வு செய்தனர். பல லட்சம் கடனால் செய்வதறியாது விவசாயி சதானந்தன் பரிதவித்து வருகிறார்.
தோட்டக்கலை அதிகாரிகள் உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
இந்த மாதிரி வாழை விவசாயம் பண்ணோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3000 வாழை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கடை வாங்கி தான் வச்சோம். ஆனால் திடீர்னு 2-3 நாள் வந்த மழையில் திடீர்னு நேற்று மத்தியானத்துக்கு மேலே வந்து நல்ல ஒரு சூறாவளி காற்றோட ஒரு மழை வந்து வாழையெல்லாம் வந்து அடிச்சிட்டு போயிடுச்சு. காற்றுல எல்லாம் மறைஞ்சு விழுந்துருச்சு. இப்போ ஒரு 500 வாழை என்னமோ தான் மிச்சம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நாங்கள் 6 மணி ஆகுனா நைட்டுக்கு ஆனை விரட்ட வரணும். ஆனையெல்லாம் வந்து அடிச்சிட்டு போயிடும். இதெல்லாம் மீறி தான் இந்த வாழையை உண்டாக்கணும். ஆனாலும் கஷ்டப்பட்டு எங்கள் கைக்கு ஒரு பலனும் கிடைக்கல. பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு மாதத்தில் தார் வரக்கூடிய சூழ்நிலையில் நாங்கள் பயிர் இட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு இருந்தோம். நேற்று வந்த சூறாவளியில் எல்லாமே போயிடுச்சு. தோட்டக்கலை துறையிலேருந்து வந்தாங்க. நம்ம பிஏ ஆஃபீஸ்லேருந்தும் எல்லாருமே வந்து பார்த்துட்டு போனாங்க. எனக்கு இந்த இழப்பீடை எப்படி என்ன ஈடுகட்ட போகிறதுன்னு எங்களுக்கு தெரியலை. கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் 6 லட்ச ரூபாய்க்கு மேலே இது செலவே பண்ணியிருக்கோம். ஆனால் இது எப்படி பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. அரசு வந்து இதுக்கு நடவடிக்கை எடுத்து தோட்டக்கலைத்துறை வந்து இதை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. எங்களுக்கு நிவாரணம் தந்து உதவுனாங்கன்னா நாங்கள் இதுலேருந்து மீட்டு வர்றதுக்கே எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
கடலூர் நகர இன்ஸ்பெக்டராக பணியாற்றுபவர் குருமூர்த்தி நேர்மையான அதிகாரி என பெயர் எடுத்தவர். சில தினங்களுக்கு முன் உடல் நலம் சரியில்லாமல் மயங்கி விழுந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். கடலூர் கலெக்டர் அருண் தம்புராஜ் மற்றும் SP Rajaram நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினர். இன்ஸ்பெக்டர் குருமூர்த்தியின் நேர்மை மீது நம்பிக்கை கொண்ட போலீசார் அவர் உடல் நலம் பெற வேண்டி கடலூர் ராஜகோபால சுவாமி கோவிலில் கூட்டு பிரார்த்தனை செய்தனர். சக அதிகாரிக்கு போலீசார் கூட்டு பிரார்த்தனை செய்தது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரிய பூதகலகர்த்தா மகாவிஷ்ணவே நமः. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரிய.